நமஸ்காரம், நான் Uma Vijai பேசுகிறேன். இந்த தென்னிந்திய திருத்தலங்கள் யூடியூப் சேனலுக்காக வேண்டி இன்றைக்கி 630வது பகுதியாக பார்க்க போகிறதும் போய் தரிசனம் பார்க்க கிடைச்ச பாக்கியம் பண்ணின ஒரு கோவிலை பற்றி தான். இந்த ஒரே ஒரு ஸ்தலத்தை வந்து போய் தரிசனம் பண்ணினாக்க அஷ்டாதச சக்தி பீடத்தை, அப்போ அஷ்டானா 8, தசானா 10, 18 சக்தி பீடத்தையும் பார்த்த தரிசனம் பார்த்த பலன் கிடைக்கும் அப்படின்னு இந்த கோவிலுக்கு போனதுக்கப்புறமா சொல்லப்பட்டது. நம்ம தென்னகத்தில் இதே அம்பாளை தான் நம்ம வழிபாடு பண்ணுறோம். இன்றைக்கி இந்த ஆடி மாதங்கிறபடியாக தான் இந்த ஆடி மாதத்தில் அம்பாள் வழிபாடுங்கிறபடியாக இந்த ஸ்தலத்தை பற்றி போடலான்னு சொல்லி ஆரம்பித்தது. தெற்கில் இதே அம்பாளோட வரலாறு வந்து ஒரு பாதி அளவுக்கு நமக்கு சொல்லப்பட்டு நமக்கு தெரியும். ஆனால் அதுக்கு தொடர்ச்சி இருக்குங்கிறது இந்த ஸ்தலத்துக்கு போன போது தான் எனக்கு தெரிய வந்தது. அதை தவிர இந்த அம்பாளை வந்து கர்நாடகா, மகாராஷ்டிரா, தெலுங்கானாலெல்லாம் ரொம்ப பெருசாக வணங்கிட்டு வரார், ரொம்ப சக்தி வாய்ந்த அம்பாள் சொல்லிட்டு. இந்த அஷ்டாதச சக்தி பீடம் அப்படிங்கிறது எங்கே இருக்குது, அது எந்த கோவில் அப்படின்னு சொல்லி கேட்டேன்னாக்க, இன்னைக்கு தெலுங்கானா, முன்னாடி ஆந்திரான்ட்டு இருந்தது, பிரிஞ்சு இன்னைக்கு தெலுங்கானான்னு சொல்லக்கூடிய தெலுங்கானா மாநிலத்தோட தலைநகரமான ஹைதராபாத்தில் அமீர்பேட்டுன்னு ஒரு இடம் இருக்குது. அந்த அமீர்பேட்டுக்கு பக்கத்தில் பல்கம்பேட். அந்த பல்கம்பேட்டுன்ட்டு ரொம்ப அந்த முன்னாடியெல்லாம் பல்கம்பேட்டில் ஒரு ஏர்போர்ட்டே இருந்தது. அந்த பல்கம்பேட்டு பகுதியில் நம்மளோட சென்னையில் டி நகர் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப பரபரப்பாக இருக்கக்கூடிய இடத்துல தான் இந்த எல்லம்மா போச்சம்மா தேவஸ்தானம் கோவிலுங்கிறது இருக்குது. இந்த கோவிலில் வந்து எல்லா நாளுமே திருவிழா தான் அப்படின்னு சொல்லப்படுறது. செவ்வாய்க்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் எள்ளு போட்டால் எள்ளு எடுக்க முடியாது, அவ்வளோ கூட்டம் இருக்குது. 5 நில கோபுரத்தோடு இருக்க வாசலில் கால் அலமிண்டு உள்ளே நுழைஞ்சோன்னா ஜொதசம்பம் பெரிய ஒரு தீபம் ஒன்று இருக்கிறத பார்க்க முடிஞ்சுது. அந்த அதுக்கப்புறமா நம்ம அகண்ட தீபம் ஒன்று ஏற்றுறது. அதுக்கப்புறமா நம்ம போய் சுவாமியை பார்க்குறோம் கீழே.
நாங்கள் போன நாளைக்கு அது ஒரு திருவிழா நாள்னு நினைக்கிறேன். அதனால் கூட்டம் நிறைய இருந்தது. கூட்டம் அதிகமாக இருக்கிற அன்னைக்கு மட்டும் 50 ரூபாய் டிக்கெட்டு என்ட்ரன்ஸ் ஃபீ இருக்குது, அதில் போகலாம். இல்லாட்டி நம்ம சாதாரணமாகவே உள்ளே போய் இந்த சுவாமியை பார்த்துட்டு வரலாம். 2 தடவை போகிற பாக்கியம் கிடச்சது. ஒரு தடவை 50 ரூபாய் கொடுத்து போனேன், ஒரு தடவை வெறுமையாக போய் பார்த்துட்டு வர்ற மாதிரியும் சந்தர்ப்பம் இருந்தது. இப்போது இந்த எல்லம்மா அப்படிங்கிறவா யாருன்னாக்க எல்லை அம்மன். நம்ம ஊரில் சொல்கிறோம் இல்லையா, எல்லை அம்மன் சொல்லிட்டு, அந்த எல்லை அம்மன் தான் எல்லம்மா அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறது அப்படின்னு. இந்த எல்லம்மா யார், இந்த கோவிலுக்குள்ளே என்ன விசேஷம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த இடம் வந்து முன்னாடி பெரிய விவசாய கிராமமாக தான் இருந்துதான். இந்த விவசாய கிராமத்தில் இன்னைக்கு இவ்வளவு பரபரப்பான மண்டபங்களும் இதுவும் இருக்கக்கூடியதாக இருக்கிறது. இங்கே வந்து இந்த கோவிலில் கீழே வந்து ஒரு 10 அடிக்கு கீழே இறங்கி போனோம்னாக்க அங்கே வந்து அம்பாள் ஜலத்தில் படுத்துன்ற கோலத்தில் இருக்கா. தங்க கவசம் அணியப்பட்டு சுற்றி வர பூக்கள்லாம் அவ்வளோ அழகான அலங்காரத்தோடு அந்த அம்பாளை பார்த்தேன். அந்த அம்பாள் யாருன்னு கேட்டேன்னா ரேணுகாதேவி. நம்மளோட தமிழ்நாட்டில் நம்ம ரேணுகாதேவின்னு சொல்லக்கூடிய மாரியம்மன். அந்த அம்பாள் தான் இங்கே வந்து எல்லம்மான்ட்டு ஜலதுர்கையாக இருக்கா. அந்த அம்பாளுக்கு கீழே நான் வந்து இந்த தண்ணியில் இருக்கேன், கிணத்துல இருக்கேன்னு இந்த அம்பாள் சொல்லி ஒருத்தருக்கு சொல்லி அங்கே போய் பார்த்தபோது அந்த கிணத்துலேருந்து அவ்வளவு தண்ணியை எடுத்திருக்காளாம். எல்லாத்தையும் எடுத்தும் இன்னைக்கு எங்கேருந்து தண்ணி வருதுன்னே தெரியல. அங்கே தண்ணி ஊற்று இருந்துகிட்டே இருக்கு. அந்த அம்பாளோட தலைக்கிட்ட தண்ணி வந்துட்டே இருக்கு. அது போர் பம்பு போட்டு எடுத்துகிட்டே இருக்கா. அந்த தண்ணியை தான் பிரசாதமாக எல்லாருக்கும் கொடுக்குறா. எந்த விதமான வியாதி, அதுவும் முக்கியமாக தோல் சம்மந்தப்பட்ட வியாதி எல்லாம் உடனே காணாமல் போயிடுறது அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டது. சரி, இந்த ஸ்தல புராணம் என்னன்னு பார்த்தோம்னாக்க, விதர்ப்பா நாட்டில், மகாராஷ்டிரா கிட்ட விதர்ப்பா நாட்டில் ஒரு ராஜா இருந்தால் அந்த ராஜாவுக்கு 3 பொண்டாட்டி, 3 பேருக்குமே குழந்தை இல்லை. அதனால் ராஜா வந்து சிவனை நினச்சிண்டு பூஜை பண்ணுறார், யாகம் பண்ணுறார். அந்த யாக தீயிலேருந்து கிடைச்சது ஒரு பெண் குழந்தை. அந்த பெண் குழந்தைக்கு அவர் வந்து அக்னிஜா, ஏன்னா அக்னியிலேருந்து கிடைச்சபடியாக அக்னிஜான்ட்டு வைக்கிறார். இன்னும் ஒரு பேர் அந்த குழந்தைக்கு தான் ரேணுகா அப்படின்ட்டுருக்கு. அந்த குழந்தைக்கு ஒரு 8-9 வயசு ஆகும்போது, அந்த காலத்துல எல்லாம் 8-9 வயசில் கல்யாணம் பண்ணி கொடுத்துருவா.
இந்த ராஜாக்கு வந்து அகஸ்தியர் குலகுருவாக இருந்திருக்கார். அகஸ்திய முனிவர் வழிகாட்டுதல் படி இந்த குழந்தைக்கு கல்யாணம் பண்ணலாம்னு சொல்லி ஏற்பாடு பண்ணி ஜமதக்னி அப்படின்னு ஒருத்தர், இந்த ஜமதக்னிங்கிறவர் இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடிய சப்த ரிஷிகளில் ஒருத்தர். இவர் வந்து பிருகு முனிவரோட பிள்ளை. பிருகு முனிவரை பற்றி நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அந்த பிருகு முனிவர் போய் ஈசனை மட்டும் வணங்கி அம்பாள் சரிபாதி கேட்கறதுக்கு காரணமாக இருந்தவர். அதே மாதிரி வைகுண்டத்தில் போய் வணங்க போய் சுவாமி மகா விஷ்ணு வந்து இவரை கவனிக்கலைங்கும் போது காலால் 8 உதைக்கிறார் மகாவிஷ்ணுவை. அதனாலே மகாலட்சுமி பூலோகத்துக்கு போயிடுறா. அதனால தான் நமக்கு கலியுக தெய்வம், கண்கண்ட தெய்வமான கலியுக வரதன் சொல்லக்கூடிய வெங்கடாஜலபதியோட அவதாரத்துக்கு காரணமானவர் இந்த பிருகு முனிவர். அவரோட புள்ள வந்து ருச்சிக முனின்ட்டு. அந்த ருச்சிக முனி வந்து சத்தியவதின்னு ஒருத்தியை கல்யாணம் பண்ணிட்டார். இந்த ருச்சிக முனி சத்தியவதி தம்பதிகளுக்கு பிறந்தவர் தான் இந்த ஜமதக்னி முனிவர். நம்ம சாதாரணமாக யாருக்காவது ரொம்ப கோபம் வந்ததுன்னா விஸ்வாமித்திர மாதிரி கோச்சிக்கிறியான்னு சொல்லுவோம். ஆனால் புஸ்தகங்களில் படித்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சது ஜமதக்னி முனிவருக்கும் அவ்வளோ கோபம் வருமா. அந்த மாதிரி கோவப்படுறவருக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்றா. இந்த கல்யாணத்துக்கு எல்லா தேவாதி தேவர்கள் எல்லாரும் வரா, இந்திரனும் வரார். இந்திரன் வந்து யார் எதை கேட்டாலும் கொடுக்கக்கூடிய காமதேனு பசுவையே இவாளோட கல்யாணத்துக்கு கல்யாண பரிசாக கொடுத்துட்டு போனாராம். அதுக்கப்புறமா இவா வந்து மகாராஷ்டிராலேருந்து கர்நாடகா பக்கம் வந்துட்டு பெல்காம் அப்படிங்கிற பகுதியில் வந்துட்டு இந்த ரிஷிக்கும் ஜமதக்னி முனிவருக்கும் ரேணுகாதேவிக்கும் குழந்தைகள் பிறக்கிறது. ஒவ்வொரு புஸ்தகங்களில் அவருக்கு 4 குழந்தைகள் அப்படின்னு சொல்லப்படுறது, 5 குழந்தைகள் சொல்லப்படுறது. அதுக்கப்புறமா 4 பிள்ளைகள்னு சொல்லி தான் நமக்கு சவுத்தில் எல்லாம் தெரியும், தென்பகுதியில். ஆனாக்க அங்கே இந்த மகாராஷ்டிரா அங்கெல்லாம் வந்து அவருக்கு 7 குழந்தைகள் இருந்தது. அதில் 2 பெண் குழந்தைகள், 5 ஆண் குழந்தைகள் அப்படின்னு சொல்லியும் நான் கேள்விப்பட்டிருக்கேன். அந்த பெண் குழந்தைகள் பேர் வந்து அஞ்சனா, அஞ்சனா தேவி அப்படிங்கிற மாதிரியும், புள்ள குழந்தைகள் வந்து ஹரிதத்தன், விஸ்வவாசு, உச்சாங்கன், அப்புறமா ராம்பத்ரா அப்படின்னு சொல்லி குழந்தைகளோட பேராக இருந்திருக்கு. இந்த ராம்பத்ராங்கிறவர் தான் சிவனை வேண்டின்ட்டு பரசுராமரா அந்த பரசுங்கிற அந்த ஆயுதத்தை வாங்கிட்டு பரசுராமருங்கிற பேரை வாங்கிண்டவர். இவர் வந்து விஷ்ணுவோட அவதாரம், தசாவதாரத்தில் 6வது அவதாரமாக இருக்கிறவர் தான் இந்த பிள்ளை. இப்போது திருப்பி இந்த ஸ்தலத்துக்கு போனோம்னாக்கா இந்த ரேணுகாதேவி வந்து அத்தனை பெரிய பதிவிரதை, நித்தியபடி அங்கே போய் ஆத்தங்கரையில் அங்கே இருந்த மண் எடுத்து, பச்சை மண் எடுத்து அப்படியே பானை உடனே செஞ்சு தண்ணியை எடுத்துன்ட்டு அங்கே போகிற பாம்பு, உயிரோடு இருக்கிற பாம்பை எடுத்து அதை அந்த தலைக்கு சுற்றி வச்சுப்பா இல்லையா, சும்மாடுன்னு சொல்லிட்டு, அது மாதிரி பாம்பு தலையில் வச்சுண்டு தண்ணியை எடுத்துன்னு வந்து தன்னோட கணவரோட பூஜைக்கு கொடுப்பாளாம். அந்த மாதிரி ஒரு நாள் தண்ணி எடுக்க போன போது அங்கே கந்தர்வர் கன்னியும் கந்தர்வ இளைஞனும் வானத்தில் அவ பாசத்தோட அன்போடு பேசிட்டு விளையாடிட்டு அந்யோன்யமாக போகிறத அந்த ஜலத்தில் கீழே பார்த்துட்டு ஒரு நிமிஷம் அவள் அவ்வளோ அந்த கந்தர்வன் அத்தனை அழகாக இருக்கானேன்னு நினச்சாளாம். அந்த ஒரு நிமிஷம் தன்னோட புருஷனை விட அடுத்தவனை நல்லவனாக இருக்கேன்னு நினச்சதுனாலேயே என்ன ஆயிடுறது, அவள் பண்ணின மண்பானை வந்து கரைஞ்சி போயிடுறது. அதுக்கப்புறம் திருப்பி வந்து மண்பானை பண்ணினா கூட ஒன்றுமே வரல. அதனால் தண்ணி எடுக்க போனவா தண்ணி இல்லாமல் திருப்பி வந்தாளாம். திருப்பி வந்து இங்கே வரும்போது ஜமதக்னி முனிவருக்கு ஞான திருஷ்டியில் என்ன நடந்துருத்துன்னு தெரிஞ்சிருத்து. அவர் வந்து நம்ம தமிழ்நாட்டில் எப்படி சொல்கிறோன்னா, அவர் கோவப்பட்டு தன்னோட 4 பிள்ளைகளையும் கூப்பிட்டு இவளை கொன்னுடு அப்படின்னு சொல்கிறார். பிள்ளையெல்லாம் மாட்டேன்னு சொல்கிறா. ஆனால் பரசுராமர் ஒண்டி கழுத்தை வெட்டுறதுக்கு துரத்துறார், தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லைன்னு சொல்லிட்டு. அப்போ ஓடி போகும்போது ஒரு வண்ணாத்தி ஆத்துக்கிட்ட போயிட்டு அடைக்கலமாக போகும்போது அந்த வண்ணாத்தி காப்பாத்துறா. ஆனால் பரசுராமர் வந்து அந்த வண்ணாத்தியோட கழுத்தையும் வெட்டி, அந்த தன்னோட தாயோட கழுத்தையும் வெட்டிட்டு தன்னோட தகப்பன்ட்ட வந்து நீங்கள் சொன்னபடி நான் தாயை வெட்டிட்டேன்னு சொல்கிறார். அப்போ ஜமதக்னி முனிவர் வந்து சந்தோஷத்தில் உனக்கு 2 வரம் தரேன், என்ன வேணும்னு ஒன்று, என்னோட பிரதர்ஸ் தவறி போன அண்ணாமார்கள் எத்தனை பேருமே உயிரோடு வரணும், எங்கள் அம்மாவுக்கும் உயிர் வரணும்னு சொல்கிறார். உடனே ஜமதக்னி முனிவர் தண்ணி ஒரு இதில் கமண்டலத்தில் கொடுத்து இதை கொண்டு போய் உங்கள் அம்மா மேலே தெளிச்சேன்னா உயிர் வருங்கிறார். பதட்டத்தில் ஓடி வந்துட்டு பதறாத காரியம் சிதறாதுன்னு சும்மா சொல்ல மாட்டார். ஆனாலும் இவருக்கு பதட்டம், அம்மாவையும் கொன்னுட்டோம், அம்மாவை காப்பாற்றணுமேனு ஓடி வர்றார். வரும்போது அங்கே இருந்த தலையெடுத்து ஒரு உடம்புலையும் இன்னும் ஒரு தலையெடுத்து இன்னும் ஒரு உடம்புலையும் வச்சு ரெண்டுத்துக்கும் தண்ணியை தெளிக்கிறார். அதுக்கப்புறம்தான் அவர் புரிஞ்சுக்கிறார். அந்த வண்ணாத்தியோட உடல்ல தன்னோட தாயோட தலையையும் அந்த தன்னோட தாயோட உடல்ல அந்த வண்ணாத்தினுடைய தலையையும் வச்சிட்டோம் அப்படிங்கிறத அவர் புரிஞ்சுண்டு வருத்தப்படுறார். அதுக்கப்புறம் ஜமதக்னி வந்து அப்படி தலை மாறி போனபடியாக அந்த அம்பாள் வந்து ரேணுகாதேவி மாறி அம்மனா மாறிட்டா, தெய்வமாக போயிட்டா அப்படிங்கிறது தான் தமிழ்நாட்டில் நம்ம சொல்கிறது. ஆனால் இதில் வந்து இந்த பகுதியிலையும் சரி, தெலுங்கானாலேயும் சரி, இல்லை மகாராஷ்டிரத்துலேயும் சரி, எப்படி சொல்கிறான்னாக்கா, கார்த்தவீரிய அர்ஜுனன்ட்டு நாகல ஒருத்தர் ராஜா ஒருத்தர் இருந்தான். அந்த ராஜா வந்து தன்னோட 100 பிள்ளைகளோட சேர்ந்து இந்த இவரோட ஜமதக்னி முனிவரோட வீட்டுக்கு வரான். வந்துட்டு கல்யாண பரிசாக கொடுக்கப்பட்ட அந்த காமதேனு பசு தனக்கு வேணும்னு சொல்லி கேட்குறான். இந்த நேரம் எப்படி இருக்குன்னு எந்த நேரத்தில் கேட்குறான்னு சொல்லி பார்த்தேன்னாக்க, ஜமதக்னி முனிவர் வந்து ரேணுகாதேவிக்கு சாபம் கொடுத்துட்றாராம். முதல்லயே கழுத்தை வெட்ட சொல்லலை, அவர் சாபம் கொடுத்துட்றாராம். சாபம் கொடுத்து அவள் வந்து காட்டில் போய் தபஸ் இருக்க போகிறாளாம். அப்போ தன்னோட கணவரோட கோபம் குறையணுமேன்னு சொல்லிட்டு போகும்போது ரேணுகாதேவி காட்டில் இருக்கும்போது அங்கே வந்து 2 ரிஷி முனிகள் ஒரு சிவலிங்கத்தை கொடுத்து 3 நாள் சிவலிங்கத்தை வணங்கி பூஜை பண்ணிட்டு போய் 4வது நாள் உன்னோட கணவனை பார்த்தேன்னா சில கஷ்டங்கள் உனக்கு வரும், ஆனாலும் உன்னை தெய்வமாக மக்கள் மதிக்க ஆரம்பிப்பா, உன்னை வணங்க ஆரம்பிப்பான்னு சொல்லி சொல்கிறாளாம். 3 நாள் பூஜைக்கு அப்புறமா வராளாம். வரும்போது தான் ஜமதக்னி முனிவர் இன்னும் கோபம் குறையாம அப்போ தான் அவர் வந்து பிள்ளைகளை விட்டு கொல்ல சொல்கிறார். அதில் முதல் 3 பிள்ளை நாங்கள் அம்மாவை கொல்ல மாட்டோம்னு சொன்னவாளுக்கு சாபம் கொடுத்துட்றாராம். அவ வந்து போதராஜன், காட்டண்ணன், கற்பண்ண சாமியாக போகிறதுக்கு சாபம் கொடுத்துட்றாராம். அப்புறம் அந்த 4வது பிள்ளையான பரசுராம் தான் போய் வெட்டிட்டு வர்றார். இதெல்லாம் நடக்கிறது. இந்த ரேணுகாதேவி திருப்பி வரும்போது பார்த்தாக்க ஜமதக்னி முனிவரை கிட்டேருந்து அந்த காமதேனு பசு புடிங்கணும்னு சொல்லிட்டு அவரை கொன்னுடுறாளாம் இந்த கார்த்தவீரிய அர்ஜுனனும் அவரோட 100 குழந்தைகளும். தன்னோட கணவன் இறந்துட்டான்னு தெரிஞ்ச உடனே ரேணுகாதேவி அங்கே இருக்கிற தீலியே அந்த செதையிலேயே தண்ணியும் மாய்ச்சிக்கலாம்னு சொல்லிட்டு உயிரோட குதிச்சிடுறாளாம். குதிச்சு உடல் நெருப்பில் தகிக்கிறது. அந்த நேரம் வருண பகவான் மழையை இப்படி அப்படி இல்லை அப்படி மழையை கொட்ட வைக்கிறாராம். அந்த மழை கொட்டுறதுல வெள்ளமாக போயிடுத்து. அந்த வெள்ளத்தில் அடிச்சுட்டே போகிறதா, மழை பெஞ்சு வெள்ளத்தில் அந்த வெள்ளம் அடிச்சுண்டு இந்த அம்பாளையும் அப்படியே சேர்த்து அடிச்சுட்டே போகிறதா, ஆற்றுல போய் விழறாளாம். அந்த அம்பாள் தன்னோட உடம்பெல்லாம் புண்ணாக போயிடுறது நெருப்பு காயத்தினால. தன்னோட ஆடை இல்லாமல் போயிட்டோமேன்னு சொல்லும்போது அந்த ஆத்தங்கரை ஓரமாக போயிட்டு அங்கே இருந்த வேப்பலையை எடுத்து கட்டிண்டா அந்த அம்பாள். அதனால்தான் மாரியம்மனுக்கு வேப்பஞ்சேலை கட்டுறதுங்கிறது இருக்குது அப்படின்னு ஒன்று சொல்லப்படுறது. இந்த தண்ணியில் அடிச்சுட்டு போன அம்பாள் தான் இந்த பல்கம்பேட்டில் தண்ணியில் கணத்தில் மிதந்துட்டு இருந்த அம்பாள் அப்படின்னு சொல்லி. எவ்வளவு சக்தி வாய்ந்த அம்பாள்னாக்க போய் தரிசனம் பார்த்துட்டு நின்றுட்டு வந்தாலே உடம்பெல்லாம் கூச்சரிக்கிறது. இங்கே ஆடி மாதம் முதல் நாள் அன்னைக்கு இங்கே எல்லம்மாவுக்கு கல்யாணம் நடக்கிறது. கல்யாண விழான்னாக்க அந்த ஊரே திரண்டு அவ்வளவு அழகாக பண்ணுறா. அதை தவிர நம்மளோட ஊரில் வந்து தமிழ்நாட்டில் வந்து நம்ம சப்த கன்னிகள் சொல்லிட்டு 7 பேரை சொல்கிறோம். பிராமி, மாகேஸ்வரி, கௌமாரி, வராகி, வைஷ்ணவி, இந்திராணி, சாமுண்டீஸ்வரின்னு. அதே மாதிரி தெலுங்கானாலையும் ஆந்திராலையும் சப்த கண்ணீரா போலேரம்மா, அங்கம்மா, முத்தியாலம்மா, போச்சம்மா, பங்காரம்மா, மாதம்மா, எல்லம்மா அப்படின்னு சொல்லி 7 பேரை சொல்கிறா. இதில் இந்த போச்சம்மா எல்லம்மாங்கிறவாய் சேர்ந்து இருக்கிற தேவஸ்தானம் தான் இது. இங்கே வந்து எல்லா நாளுமே விசேஷம்னு சொல்லிட்டேன் நான் இந்த கோவிலில். இந்த கோவிலோட கட்டடக்கலை வந்து சாளுக்கிய திராவிட கட்டடக்கலையில் கட்டப்பட்டிருக்கு அப்படிங்கிறது ஒன்று. அதை தவிர இங்கே இருக்கிற இந்த ஜலத்தை எடுத்து புரோஷம் பண்ணிட்டாக்க உங்களுக்கு தோல் சரும வியாதிகள் போயிடுறது. இங்கே வந்து சுவாமிக்கு எப்படி இங்கே நம்ம ஊரில் கூழ் காய்ச்சி ஊற்றுறது அந்த மாதிரி இந்த ஊரில் வந்துட்டு எப்படி செய்கிறான்னாக்க போனம் அப்படின்னு சொல்லிட்டு, போஜனம்னா சாப்பாடு நமக்கே தெரியும் சமஸ்கிருதத்தில், அதுதான் மருவி போனமாயிடுத்தோ என்னமோ தெரியல. அதில் பாலில் அரிசியும் வெல்லத்தையும் போட்டு அதை போய் யாசகம் வாங்கிட்டு வந்து, என்ன யாசகம் வாங்கிட்டு வராலோ அதில் பாதி யாருக்காவது தானம் கொடுத்துட்டு பாக்கி பாதியில் சமைச்சு அதை ஒரு மண்பானையில் வச்சு அந்த மண்பானைக்கு மஞ்சள் குங்குமம் எல்லாம் தடவி வேப்பிலையால் சுற்றி தலையில் வச்சுண்டு எடுத்துட்டு வந்து இங்கே அம்பாளுக்கு கொடுக்குறா அப்படிங்கிறது இங்கே விசேஷமாக இருக்குது.
இங்கே வந்து உள்ள பிரகாரம் இருக்குது, ராஜகோபுரம் இருக்குது, அப்புறம் யாத்திரிகள் தங்கிறதுக்கு வசதிகள்லாம் பண்ணி கொடுத்துருக்கா. இங்கே பார்த்தோம்னாக்க ஸ்ரவண மாதம், கார்த்திகை மாதம், ஆஷாட மாதம்ங்கிற ஆடி மாதம் எல்லாமே இங்கே சிறப்பாக இருக்குது. இந்த 10 படி இறங்கி கீழே போனோன்னா தான் நம்மளால் வந்து எல்லம்மாங்கிற இந்த ரேணுகாதேவியை பார்க்க முடியறது. அதுவே மேலே இருக்கிற இடத்துல போச்சம்மா போச்சம்மா தள்ளிங்கிறவா இருக்கா. நாகதேவதையோட சன்னதி ஒன்று இருக்குது. இந்த நாகதேவியை வந்து ஹம்பி அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய பீடாதிபதி தான் பிரதிஷ்டை பண்ணியிருக்கார் அப்படின்னு. அதுக்கடுத்து ஒரு சின்ன சயன அறை இருக்குது, ஒரு பிள்ளையாருக்கு ஒரு சன்னிதானம் இருக்குது. இங்கே வந்து ஆடி மாதத்தில் முதல் செவ்வாய்க்கிழமை வந்து கல்யாண உற்சவம். நவராத்திரி இங்கே 9 நாளும் அவ்வளோ சிறப்பாக நடந்துட்டுருக்கு. அதை தவிர நித்தியபடிக்கே காத்தால 5 மணிக்கு அம்பாளுக்கு வந்து கீழே இருக்கிற எல்லம்மாவுக்கு வந்து பஞ்சாமிரதத்தினால அபிஷேகம் பண்ணி, அதுக்கப்புறமா புஷ்பம் எல்லாம் போட்டு அபிஷேகம் பண்ணி ஆராதனை பண்ணிட்டு 7 மணிக்கு குங்குமத்தினாலையும் தங்க புஷ்பத்தினாலையும் அர்ச்சனை பண்ணுற பழக்கம் இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டது. அப்புறமா தினமுமே சாயங்காலம் 5 மணிக்கு திருவீதி உலாவா இங்கே இருக்கிற இந்த உற்சவ மூர்த்தியான போச்சம்மாவில் வீதி உலா எடுத்துட்டு போகிறா. 6 மணிக்கு தான் எல்லா ஷோடச தீப உபச்சாரங்கள் நடக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கார்த்திகை மாதத்தில் வர்ற 4 ஞாயிற்றுக்கிழமையுமே கார்த்திகை ஞாயிற்றுக்கிழமையில் ஆதி வாரத்தில் உங்களுக்கு வந்து லட்சார்ச்சனை அம்பாளுக்கு நடத்தின்னு இருக்கா. அதுவும் இங்கே ரொம்ப சிறப்பாக நடந்துட்டுருக்கு அப்படிங்கிறதும் இந்த கோவிலை பற்றின கூடுதல் விவரமாக தெரிஞ்சினேன். இந்த கோவிலை வந்து இப்போ சமீபத்தில் தான் கட்டி, அதாவது சமீபத்தில் என்ன ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி தான் இன்னும் பெருசாக கட்டி எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கா. இப்போவும் வந்து யாத்ரிகாளுக்கு என்னெல்லாம் வசதி பண்ணி தர முடியுமோ அத்தனையும் செஞ்சு கொடுத்துட்டுருக்கா. நம்ம போகும்போது அங்கே சாப்பாடு சமைச்சின்னு இருக்கா, அரிசி பருப்பு எல்லாம் கொண்டு வந்துட்டு அங்கேயே இருந்து சாப்பிட்டுட்டு போகிறாங்கிறதையும் பார்க்கறதுக்கு சந்தர்ப்பம் கிடச்சிது. அதை தவிர இந்த எல்லம்மா கோவிலை பற்றி இன்னும் கொஞ்சம் விவரங்கள் வந்து புஸ்தகத்தில் படித்ததையும் காதில் தெரிஞ்சவா கிட்ட கேட்டுன்றதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். 1919 100 வருஷத்துக்கு முன்னாடி இந்த கோவிலை வந்து கட்ட ஆரம்பிச்சிருக்கா. இந்த கீழே இருக்கிற இந்த எல்லம்மாங்கிற அம்பாள், இந்த கிணத்துல இருந்தா சொன்னேன் இல்லையா, அந்த அம்பாள் வந்து சுயம்பு அம்பாள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறது.
எங்கேருந்து தான் தண்ணி வருதுன்னு தெரியல அப்படின்னு. அதுக்கப்புறமா இந்த கோவிலோட தெற்கு பகுதியில் தான் உங்களுக்கு வந்து போச்சம்மாதேவி இருக்கா. அந்த போச்சம்மாதேவியை வந்து போனலு அப்படிங்கிற ஒரு விசேஷமான இது வந்து வருஷம் ஃபுல்லாக இந்த கோவிலில் கொண்டாடுறா. அதுலேயும் ஆடி மாதத்தில் போனலுங்கிறது வந்து ஒரு கிராமிய பாடலோட பாடி அம்பாளுக்கு படைக்கிற ஒரு திருவிழாவாகவே இருக்குது. இங்கே ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை எல்லாம் நிறைய கூட்டம் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு நான் ரெண்டாவது தடவை ஒரு செவ்வாய்க்கிழமை போன போது 100 ரூபாயோ 200 ரூபாயோ கொடுத்தேன். இப்போ சரியாக ஞாபகம் இல்லை. கொடுத்தோன்னா நமக்கு ஸ்பெஷலாக அர்ச்சனை பண்ணுறதுக்கு வாய்ப்பு கிடைக்கிறது. அதையும் பார்க்க முடிஞ்சது. இந்த டெம்பிள் வந்து இந்த நிசாம் காலத்தில் நிசாம் ராஜாக்கள் ஹைதராபாத் ஆண்ட காலத்தில் இது கட்ட ஆரம்பிச்சிருந்திருக்கா. அதுக்கப்புறமா இந்த ஏரியா வந்து ராஜா சிவராஜா பகதூர் அப்படிங்கிறவர் இந்த பகுதியை ஆண்டுன்னு இருந்திருக்கார். அதனால் இந்த இடத்து பேர் வந்து பேலூல் கான் குடா அப்படின்னு சொல்லி இருந்த பேர் இப்போ மாறி பல்கம்பேட் அப்படின்னு சொல்லி ஆயிடுத்து. இந்த அம்மாவாரின்னு சொல்லக்கூடிய இந்த அம்பாள் கோவிலில் நாக தேவதை பிரதிஷ்டை வந்து 1993 தான் பிரதிஷ்டை பண்ணியிருக்கா அந்த சன்னிதானத்தை. அதுக்கப்புறம் 2012 தான் பிள்ளையாருக்கு உண்டானது சன்னிதானத்தை பிரதிஷ்டை பண்ணிட்டு கும்பாபிஷேகம் நடந்திருக்கு. 2011 கும்பாபிஷேகம் நடந்திருக்கு. அந்த கும்பாபிஷேகத்தை வந்து நம்மளோட காஞ்சி நடுப்பெரியவான்னு சொல்லக்கூடிய ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமி தான் அந்த கும்பாபிஷேகத்தை நடத்தி இருந்திருக்கார். அதுக்கப்புறமா இந்த பெரிய மண்டபம் சுற்றி வர இருக்கிற ராஜராஜேஸ்வரி இதெல்லாம் வந்து உங்களுக்கு 2012 இந்த கோவிலில் பண்ணியிருக்கா, திருப்பி பெருசு பண்ணியிருக்கா. கண்டிப்பாக ஹைதராபாத் போகிறவா எல்லாரும் ரொம்ப வரப்பிரசாதியான இந்த அம்பாளை போய் பார்த்து அம்பாளோட அனுகிரகத்தை பெற்று 18 சக்தி பீடத்தை பார்த்ததுக்கு உண்டான சக்தி இருக்கக்கூடிய இந்த இடத்துல போய் எல்லாரோட அபிலாஷைகளையும் தீர்த்துக்கணும்னு சொல்லி வேண்டிண்டு இந்த பதிவை முடிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நமஸ்காரம்.